மேல்மலையனூர் ஊஞ்சல் உற்சவத்தில் தவறவிட்ட எட்டு சவரன் நகை காவலர்களின் நேர்மையால் உரியவரிடம் ஒப்படைப்பு. நன்றி கூறி உரிமையாளர் கண்கலங்கிய சம்பவம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் கார்த்திகை மாத ஊஞ்சல் உற்சவம் கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வந்திருந்தனர். அன்று கோவில் பாதுகாப்பு பணியில் இருந்த தமிழ்நாடு சிறப்பு காவல் படை பத்தாம் அணியை சேர்ந்த காவலர் சதீஷ் மற்றும் தர்மதுரை ஆகியோர் தரையில் கிடந்த எட்டு சவரன் தங்க நகையை கண்டெடுத்து மேல்மலையனூர் காவல் நிலைய ஆய்வாளர் வினதாவிடம் நேர்மையுடன் ஒப்படைத்தனர். இது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் அவர்களின் உத்தரவின்படி பத்திரிகை செய்தி மூலம் நகையின் உரிமையாளரை கண்டறிய அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதன் பேரில் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே பக்கிரிபாளையம் கிராமத்தை சேர்ந்த முனியாண்டியின் மனைவி ஷகீலா நான்கு நாட்கள் கவலையுடன் இருந்ததை தொடர்ந்து நகை தன்னுடையதென உறுதியான அடையாளங்களை வழங்கினார். அதை உறுதி செய்த காவல்துறையினர் உட்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளர், ஆய்வாளர், காவலர்கள் ஆகியோரின் முன்னிலையில் நகை இன்று உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. நகையை பெற்றுக்கொண்ட ஷகீலா, நான்கு நாட்களாக தூக்கம் இல்லை, நம்பிக்கை இழந்து போனேன். இன்று காவல்துறையினரின் நேர்மைக்கும் உதவிக்கும் என் மனமார்ந்த நன்றி என கண்கலங்கி பேசினார். மேலும் இந்த மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவத்தை முன்னிட்டு காவல்துறையினர் பொதுமக்கள் நெரிசலை தவிர்க்க கோவிலுக்குள் செல்லவும் வெளியே வரவும் இரு வழிகளை அமைத்து சிறப்பான பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கடந்த மாதங்களில் நான்கு மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்த பக்தர்கள் இந்த மாதம் ஒரு மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பியதையும், வாகனங்கள் இயக்கும் பகுதியில் ஒழுங்குபடுத்தப்பட்டதால் பக்தர்கள் பெரிய சிரமமின்றி பயணம் செய்ததையும் மக்கள் பாராட்டினர். மேல்மலையனூர் காவல்துறையினரின் மிகச்சிறந்த சேவை, நேர்மை மற்றும் பொதுமக்கள் நலனை முன்னிலைப்படுத்திய செயல்கள் பக்தர்கள் மற்றும் உள்ளூர் மக்களிடையே பாராட்டை பெற்றுள்ளன.
அம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஷகிலாப்பா. ஷகிலா, பக்ரிபாளையம். சங்கத்தை சங்கத்தில் இருந்து நான் மலையூர் மேல்மலையனூர் வந்தேன்.
சவுண்டாக பேசு.
அம்மனை
பேசு, பேசு, தைரியமாக பேசு, அழுவக்கூடாது.
உங்களுக்கு எவ்வளோ பவுன்மா மிஸ் ஆச்சு? எப்படி கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கம்மா போலீஸு?
எட்டு எட்டரை சவரன் இருக்கும்.
ஆ, எட்டு சவரனா?
எட்டரை சவரன் நகை.
எட்டரை சவரன் நகையா?
ஆமாம், நான் பிரகாரத்தில் உட்காந்துருந்தேன்.
சரி, சரிம்மா.
உட்காந்துரு எழுந்து போகும்போது கீழே தவறிட்டு இருக்குது. நான் கவனிக்கல, போயிட்டேன்.
சரிங்கம்மா. ஆ,
பஸ்ஸில் போய் ஏறி உட்காந்து ஒரு மூணு ஸ்டாப்க்கு அப்புறமா தான் நான் அந்த நகையை கீழே, டாலர் ஒன்று கீழே விழுந்துருச்சு.
சரி.
அதை எடுக்கும்போது தான் நான் கை வச்சு நகையை பார்க்கும்போது ம என் நகை இல்லை. அதுக்கப்புறம் பஸ் டிரைவர்கிட்ட சொல்லி நான் அங்கே செக் பண்ணாங்க. அங்கேயும் எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
திருவண்ணாமலை போய் இது கம்ப்ளைண்ட் பண்ணி.
அப்புறம் திருவண்ணாமலையில் போய் எஸ்பி கிட்ட ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
சரிங்க.
மேல்மலையனூரை நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னாங்க. அப்புறம் நேற்று இங்கே வந்து பா நேற்று வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
சரிங்க. சரிங்க.
கொடுத்த உடனே சாருங்க எல்லாருமே எல்லா போலீஸ் அதிகாரிகளும் இதை அவங்க எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுருந்ததுனால இன்றைக்கி இந்த நிலமை எனக்கு வந்து இந்த நகை கிடச்சிச்சு. இல்லாட்டி என் தவ என் எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஆறு மாதம்தான் ஆகுது. இந்த நகை அவர் எனக்கு பார்த்து பார்த்து போட்ட நகை.
அது இல்லாமல் நானே செத்து போன மாதிரி ஆயிட்டேன் நான். அது அந்த நகை இல்லாமல் இப்போ அவங்க கடவுள் மாதிரி அத்தனை பேரும் எனக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். அவங்கள சாகிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். வாழ்நாள் முழுவதும் அவங்கள நான் மறக்க மாட்டேன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அத்தனை பேருக்கும் எனக்கு பெரிய நன்றி. தெய்வம் தெய்வம் மாதிரி நான் நினைக்கிறேன் அவங்க அத்தனை பேரையும்.
இந்த நகை நீங்கள் போட்டிருந்தீங்களா இல்லை?
இல்லை சார், நான் கவரில் வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். கவரில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஜாக்கெட்
எதுக்காக கவர்?
அவங்க எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஏரி டைம்ல வரும்போது போட மாட்டாங்க.
அது போட மாட்டேன் சேஃப்க்கு.
சேஃப்க்கு வீட்டில் வச்சா சேஃப் இல்லைன்னு தான் கையில் கொண்டு
ஆ
ஓ, சேஃப்டி
வந்தாங்க.
ஆ
இல்லைன்னு கையில் எடுத்துட்டு வந்தீங்க.
ம்
வீட்டில் வச்சா திருடுன்றதால கையில் எடுத்துட்டு
வீட்டில் சேஃப்டி இல்லை. ஆ ஆ
தேடி ஒரு
கையில் கொண்டு வந்தாங்க.
கையில்.
வாட்டி ரெண்டு வாட்டி
ம்
ஆனால்
எப்பவுமே கேர்
போயிடுச்சு நகை.
இங்கே ஞாபகம் இல்லாமல்.
ம் கேர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த பயத்தில் தான் இப்போ நகை எடுத்துன்னு வந்தாங்க.
அந்த பயத்தில் தான் நான் எடுத்துகிட்டு வந்தது. இல்லாட்டி நான் வீட்டில் தான் வச்சுட்டு வந்திருப்பேன். எனக்கு அந்த பயத்தில் எடுத்துகிட்டு வந்ததுனால இது மிஸ் ஆகி நாலு நாளாக நான் ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என் குடும்பமே
மகிழ்ச்சியாக இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் சார்.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப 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 நன்றி.
காவல்துறைக்கு ரொம்ப நன்றி.
சாகிற வரைக்கும் நாங்கள் என் குடும்பமே நன்றி கடன் பட்டிருக்கோம்.
ரொம்ப நன்றி.
நன்றி கட்டு அத்தனை அத்தனை அதிகாரிகளுக்கும் எங்களோட கோடான கோடி நன்றி.
எங்கள் அம்மா இந்த நகையை நீங்கள் திருப்பி கொடுத்தது பெருசு இல்லாமல் எங்கள் அம்மாவை காப்பாற்றுனது தான் பெருசு.
ஆ காப்ப அதுதான் நாலு நாளாக பிள்ளைங்க என்ன ஆயிடுவாங்களோ என்ன ஆயிடுவாங்களோ.
ரொம்ப அந்த தமிழ்நாட்டு காவல்துறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மலையனூர் மலையனூரில் இருக்கிற இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே என்னோட கோடான கோடி நன்றி. நீங்கள் இல்லைன்னா.